ஆ படி.
இன்னும் சில தைரியசாலிகள் சிறிது தூரம் தண்ணீரில் நடந்து சென்று சென்று வடவாற்று கரையை கர வடவாற்றங்கரையை அடைந்து அங்கு நி நின் நின்றபடி சாப்பிட்டார்கள்.
வடவாற்றங்கரையை
குழந்தைகள் சிலர் சாப்பிட்ட கமுகு மட்டைகளை கணவாய்களின் ஓரமாய் எறிய அந்த மட்டைகள் கணவாய்களின் வழியாக ஏரிக்கரைக்கு வெளியே விழுந்துவிட்டது. விழுந்தடித்து ஓடி வரு வருவதைக் கண்டு கைகொட்டி சிரித்தார்கள். ஆட ஆடவர்களில் சில வம்புக்காரர்கள் தங்கள் காதலிகள் கூ கூந்தலில்
ஆடவர் சூடியிருந்த
சூடியிருந்த மலர்களை அவர்கள் அறியாமல் எடுத்து எடுத்து கணவாய் ஓரத்தில் விட்டு எறிய கரைக்கு
கணவாய் ஓரத்தில் விட்டு ஏரிக்கரைக்கு
ஏரிக்கரைக்கு மறுபக்கத்தில் அவை ஓடி வருவ
ஓடி வருவதை
ஓடி வருவதை கண்டு மகிழ்ந்தார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு சிறிது நேரம் வல்லவராயன் அங் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். அங்கு நின்ற பெண்களில் இனிய குரல குரலுடைய சிலர் பாடு பாடுவதையும் காது கொடுத்து கேட்டான். அவர்கள் ஓடப்படும்
ஓடப்பாட்டும்
ஓடப்பாட்டும் வெள்ளப்பாட்
ஓடம்னு சொல்கிறோம்ல, அதைத்தான் ஓடப்பாட்டும்
ஓடப்பாட்டும் வெள்ளப்பாட்டும் வெள்ளப்பாட்டும் கும்மியும் சிந்தும் பாடி பாடினார்கள். மிகுந்து கு மிகுந்த குதூகலம் குது குதூகலத்துடன் பாடினார்கள்.
மிகுந்த குதூகலத்துடன்
வடவாறு பொங்கி வருது, வந்த பருங் பா வந்து பாருங்கள் பள்ளி.
பாட்டு பாட்டு பாட்டு. வடவாறு பொங்கி வருது வந்து பாருங்கள் பள்ளியரே, வெள்ளாறு விரைந்து வருது வேடிக்கை பாருங்கள் தோழியரே, காவேரி புரண்டு வருது காண வாருங்கள் பாங்கியரே. அப்படி எங்க நீங்கள் சொல்லுங்கள், மறுபடியும் சொல்லுங்கள்.
வடவாறு பொங்கி வருது, வந்து பாருங்கள் பள்ளியரே, வெ- வெள்ளார் வெள்ளாறு விரைந்து வருது, வேடிக்கை பாருங்கள் தோழியரே, காவேரி புரண்டு வருது, கண காண வாருங்கள் வாரு காண வாருங்கள் பா பாண்டியரே என் என்பன போன்ற வெள்ளப்பாட்டுகள் வந்தியத்தேவன் செ- செவி செ- செவிகளில் இன இன்ப வெள்ளமா வெள்ளமாக பாய்ந்தன.
வெள்ளாறு காண காண வாருங்கள் பாங்கியரே செவிகளில் காதுல இன்ப பாய்ந்தன. போதுமா? ம்
வே வேறு சிலர்
ம்
வேறு சிலர் சோல் அப்பா இது என்னது?
அதுவா
சோல்
சோழகுல மன்னர்களின்
சோழகுல மன்னர்களின் வீர ப புகழை கூறும் பா பாடல்களை பாடினார்கள்.
புகழை கூறும்.